வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது ஒரு நிறைய வாட்ஸ்அப்பில் வந்து அம்மாவை பற்றின விஷயங்கள் நிறைய வரும். அதில் குறிப்பிட்ட விஷயங்கள் மட்டும் உங்களோட நான் அடிக்கடி பகிர்ந்துட்டு இருக்கேன். அந்த வகையில் இந்த ஒரு விஷயமும் உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. வாராகி, இந்த வாராகி அம்மனை பற்றிய பல பதிவுகள் உங்களுக்கு நான் கொடுத்துட்டே இருக்கேன். இன்னும் இந்த வாழ்வு மட்டுமல்ல, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அம்மாவை பற்றி பேசுவதற்கு போதவே போராது. கேட்டு வரம் கேட்டு வரம் கேட்டு அம்மாவை பற்றி பேசக்கூடிய தருணங்கள் எனக்கு அமையணும் அப்படின்னு நான் அம்மா கிட்ட இந்த நேரத்துல வேண்டிக்கிறேன். அந்த அளவுக்கு உயிரோட்டமாக, தாயாக, கருணை மிகுந்தவளாக இந்த கலியுகத்துல தோன்றி மக்களுக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய வாராகியினுடைய அற்புதங்கள்ல வலி மிகுந்த ஒரு அற்புதத்தை தான் இந்த நேரத்துல உங்களோட பகிர்ந்துக்க போறேன். முதல்ல இதுக்கு பிறகு வரக்கூடிய ஆடியோ பதிவை கேளுங்க. மனம் வந்து ரொம்பவும் வேதனை தரக்கூடிய ஒரு ஆடியோ பதிவு, முழுமையாக கேளுங்க. இந்த பதிவுக்கு உங்களுடைய பதில் என்ன அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. பல பதிவுகள் நான் வந்து அம்மாவை பத்தி பேசி இருந்தாலும் நிறைய பேர் இன்னும் ஏன் இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொன்னா ஒரு சிலரினுடைய சமூக ஊடகங்கள்ல வரக்கூடிய பதிவுகள் தான். நம்ம சாதாரணமாக ஒரு பதிவு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா அதை போய் எத்தனை பேர் பாக்குறாங்க, நல்லது யாரு கண்ணுக்குமே பட போறது இல்லை, கெட்டதுதான் அதிகமா படுது. அந்த வகையில கெட்டதை பார்த்து கெட்டதை கேட்டு நடந்த ஒரு விஷயத்தினால எந்த அளவுக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறத நீங்க இந்த வாய்ஸ் மெசேஜை வந்து கேளுங்க. இது நமக்கு வாட்ஸ்அப்ல வந்த ஒரு வாய்ஸ் மெசேஜ். என்னன்னா, கெட்டதை அனுபவித்த பிறகு நன்மையான நம்மளுடைய சேனலை அந்த பொண்ணு பார்த்துட்டு தன்னையும் மீறி அவ்வளவு தூரம் அந்த பொண்ணு பேசியிருக்கு. இதுக்கு என்ன தீர்வு, இது எதனால, இது இப்படியே ஏற்படணுமா, இது மாறணுமா அப்படிங்கிறத நீங்க தான் சொல்லணும். இந்த பெண்ணுக்கு, இந்த குழந்தைக்கு உண்டான தீர்வை நீங்க இந்த வாய்ஸ் நோட் பார்த்துட்டு வாங்க. நான் இறுதியில அதற்கான தீர்வை நான் சொல்றேன்.
பேர் வந்து அக்ஷயா, கும்பகோணத்துலேருந்து பேசுகிறேம்மா. உங்ககிட்ட பேசணும்னு நினச்சி தான் ஃபோனில் பேச முடியல. எனக்கு எனக்கே ஒரு கில்ட்டியாக ஃபீல் ஆகுது. நம்ம பண்ண தப்புக்கு தான் நம்ம இந்த மாதிரி கஷ்டத்தெல்லாம் அனுபவிக்கிறோன்னு. அதான் இப்போ வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறேன் உங்களுக்கு. ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஆன்லைனில் மீஷோவில் வாராகி அம்மன் ஃபோட்டோவை வாங்கி எல்லோரும் வச்சுருக்காங்களே, சரி நம்மளும் வச்சு பார்ப்போம் அப்படின்னு வச்சேன். வச்சு அதுக்கு சாமிக்கு சரியாக பூஜை பண்ணாமல் இப்படி அலட்சியமாக விட்டுட்டேன். விட்டுட்டு சரி அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். சாப்பாடுக்கும் கூட வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு அப்புறம் எல்லாருமே சத்தம் போட்டாங்க, இந்த சாமியை நீ வீட்டில் வைக்கக்கூடாது, செய்யக்கூடாது, நீ பண்ணது தப்பு, ஃபஸ்ட்டு இதை எடுத்து ஆற்றுல விட்டுரு, இல்லைன்னா கோவிலில் கொண்டு போய் வச்சிரு அப்படின்னாங்க. சரி அவங்க பேச்சை கேட்டுட்டு வாராகி அம்மனை அரசலாறு பக்கத்தில் அரசலாறு இருக்குது, அரசலாறில் போட்டுட்டேன். போட்டு வந்துட்டு ரொம்ப இன்னும் கஷ்டமாயிடுச்சு. உள்ள கொடி கொலுசு முத கொண்டு அடவுக்கு போயிட்டு என்ன எனக்கு ரொம்ப சரி நான் இதால் நான் நினைக்கல. இப்போ இப்போ பாருங்க, பிள்ளைக்கு வந்து கழுத்தில் கட்டி கட்டி காதுக்கு பின்னாடி கட்டி இருக்கு. ஸ்கேன் எடுக்க கூட காசு இல்லாமல் உட்காந்துருக்கேன். மத்தியானம் உங்கள் வீடியோ பார்த்தேன். பார்த்துட்டு படுத்து கொஞ்ச நேரம் சாப்பிட்டு தூங்குவோன்னு தூங்குனேன். அம்மா என் கனவுல வந்து, நீ என்னைய வேண்டான்னு ஒதுக்குனில்ல, அதனால தான் எல்லாருமே உன்னை ஒதுக்குறாங்க. ஆ நீ என்னை மனசார நினச்சி உள்ளே கூப்பிட்டு வா, நான் உனக்கு எல்லாமே செய்கிறேன்னு சொல்கிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. உண்மையாக என் பிள்ளைக்கு கழுத்தில் ஸ்கே கட்டி இருக்கு, அதை ஸ்கேன் பண்ண கூட ஒரு ரூபா காசும் கூட இல்லாமல் உட்காந்துருக்கம்மா. எனக்காக வேண்டிக்கோங்க, ஒன்றும் பண்ண வேணாம், எனக்காண்டி சாமிக்கிட்ட வேண்டிக்கோங்க, வாராகி தாய்கிட்ட வேண்டிக்கோங்க, நல்லபடியாக இருக்கணும், புள்ள நல்லபடியாக வரணும்னு வேண்டிக்கோங்க. கொர மாசத்துல பிறந்தான். ரெண்டாவது குழந்தையும் பிறந்து இறந்துருச்சு எனக்கு. மொதல் பையன் இருக்கான், ஏழு வயசு ஆகுது. ரெண்டாவது குழந்த கொர மாதம்தான் இறந்துருச்சு. மூணாவதாக பையன் பிறந்திருக்கான், இவனும் கொர மாதம்தான், ஒரு கிலோ தான் இருந்தான். இப்போ இவனுக்கும் கட்டி வந்துருச்சு. என்ன பண்ணுறதுன்னு சுத்தமாக புரியலை. சாப்பாடு ரேஷன் அரிசியை சாப்பிட்டுக்கிட்டு இப்போ நான் பண்ண தப்பு இப்போ தான் உணர்றேன் நான். இன்னைக்கு மத்தியானம் தான் அது நல்லா உணர்ந்தேன் நான். சாப்பாட்டுக்கும் கூட வழி இல்லாமல் உட்காந்துருக்கம்மா நான் இப்போ. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. என் பிள்ளைக்காக சாமிக்கிட்ட வேண்டிக்கோங்கம்மா. நானும் இங்கே வேண்டுறேன், பஞ்சமிக்கு பஞ்சமிக்கு விளக்கேத்துறேன். எனக்கு வேற ஏதாவது ஒரு அம்மாவை அலட்சியம் பண்ணதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கம்மா, நான் செய்கிறேன். என்னால் முடியலை, வாழும் சாவோன்னு இருக்கேன். அந்த மாதிரி என் லைஃப் போய்கிட்டு இருக்கு. சுத்தமாக முடியல என்னால். வீட்டுக்காரர் இருந்தும் கண்டுக்க மாட்டார். என்னமோ பண்ணுங்க ஏது பண்ணுங்கன்னு ஒரு வைராக்கியத்தில் இருக்கு. தனியாக போனால் அசிங்கமாக பேசிடுவாங்களேன்னு அவரு கூட வாழ்ந்துட்டு இருக்கேன்.
என்ன மக்கா வாய்ஸ் நோட் பார்த்துட்டீங்களா?
இருந்தும் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
மனசு ரொம்ப ரணமா இருக்குல்ல, கேட்கும்போது ரொம்ப வேதனையா இருக்குல்ல.
நீங்கள் தான் நல்ல வழியை காட்டணும்.
ரொம்ப அதாவது தாய் தானே, மன்னிக்கலாமே, கருணை கொடுக்கலாமே அப்படின்னு இருக்கும். அம்மா நிறைய வாய்ப்பு கொடுத்துருப்பாங்க அந்த குழந்தைக்கு. நான் இருக்கேன், நான் உன்னை பார்த்துக்கிறேன், கவலைப்படாதே, உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே ஆரம்பத்திலிருந்து நம்ம எல்லாருக்குமே ஆரம்பத்திலிருந்து கஷ்டங்கள் இருக்கும். அம்மா உள்ள வந்த பிறகு ஒவ்வொன்னாக ஆராய்ச்சி பண்ணுவாங்க. எதனால நாம பிள்ளைக்கு இந்த துன்பம் வந்தது, இந்த துன்பம் என்ன பண்ணா இந்த குழந்தைக்கு துன்பம் மாறும், என்ன கொடுக்கலாம், இதோட கர்மா என்ன அப்படின்னு ஒவ்வொன்னா அம்மா பார்த்து நம்ம கைப்பிடித்து பயணப்படுத்துவாங்க. நம்ம எடுத்தோம் கவுத்தோன்னு உடனே நான் சிலை வச்சேன் எனக்கு ஒன்றும் நடக்கலை, உடனே போட்டோ வச்சேன் ஒன்றும் நடக்கலை, அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு சாதாரணமாக இந்த கலியுகத்துல பிறந்து ஒரு பள்ளிக்கு போய் எத்தனை வருடம் கழிச்சு உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்குது, எத்தனை கல்வி கற்க வேண்டியிருக்கு, எத்தனை சட்டம் சம்பந்தமான விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கு ஒரு ஜாப்புக்கு போறதுக்கு, தனியாருக்கா இருந்தாலும் சரி கவர்மெண்ட்டுக்கா இருந்தாலும் சரி, எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. மனிதர்களுக்குள்ளேயே இவ்வளவு இருக்கு தன்னுடைய திறமைகளை நிரூபிப்பதற்கு. இறைவன் கிட்ட உங்களுடைய கர்மா போவதற்கு உங்களுடைய பக்தியை எவ்வளவு தூரம் நிரூபிக்கணும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவ்வளவு நிரூபிக்கணும். நம்மளுடைய பக்தியை, நம்மளுடைய அன்பை, நம்மளுடைய கருணையை, நம்மளுடைய உயிராக நினைக்கக்கூடிய அந்த ஒப்படைப்பை அம்மாவுக்கு அவ்வளவு தூரம் கொடுக்கணும். அப்படி கொடுத்தால்தான் அம்மா கிட்ட கருணை பிறக்கும். சும்மா கையெடுத்து அம்மா என்னை காப்பாத்துன்னு சொன்ன உடனே ஓடி வந்து அப்படியா அப்படின்னு நிக்க மாட்டா. ஏன்னா மனிதர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்த இடம் இந்த துன்பம் மாறுதா, நாளைக்கு ஒரு கஷ்டம் வந்தோம்னா இங்க வேண்டாம் இன்னொரு இடம், இப்படி மரத்துக்கு மரத்துக்கு தாவுற ஒரு ஜீவன் மாதிரி மக்களுடைய மனம் உடனே உடனே தாவிடும். இந்த இந்த இடத்துக்கு போலாமா, அந்த இடத்துக்கு போலாமா, அந்த கோவிலுக்கு போலாமா, இந்த கோவிலுக்கு போலாமா, இங்க போனா நல்லதா, அங்க போனா நல்லதா அப்படின்னு நம்பிக்கையவே ஒரு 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 பட்சமாக வைக்கவே மாட்டாங்க. தாவ விட்டுடுவாங்க. அங்க போனா கியூர் ஆயிடும், இங்க போனா கியூர் ஆயிடும் அப்படின்ற காரணத்தினாலதான் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. ஒப்படைப்பு ரொம்ப முக்கியம். எந்த தெய்வமாக இருக்கட்டுமே, நம்பிக்கையோடு அவங்களுக்கு நீங்க பணம் காசு அள்ளி போட வேண்டாம். அப்படியே பூஜை புனஸ்காரங்கள் அப்படியே நம்மகிட்ட இல்லாததை கடன் வாங்கி நீங்க பூஜை புனஸ்காரம் பண்ண வேண்டாம். அவங்க கிட்ட உங்க கூட இருக்கிறது தான் அந்த நம்பிக்கை தான், அந்த பலம் தான், அந்த பக்தி தான் அவங்க கேட்கறாங்க. அதை கொடுக்கறதுல என்ன தப்பு? இந்த குழந்தை இப்போ வீடியோ பதிவு பார்த்ததுன்னா அந்த குழந்தைக்கு நான் சொல்லக்கூடியது ரொம்ப கஷ்டம்தான் தங்கம். ஏன்னா ரொம்ப கட்டி சின்ன பையன், அதை கட்டி அவ்வளோ பெருசா இருக்கிறதுங்கிறது நம்மளுடைய நாட்டு மருந்தை யூஸ் பண்ணும்போது அது வந்து சாத்தியம் இல்லை. ஏன்னா இப்பதான் வளருதுமா கட்டி இருக்குமான்னு சொன்னா கண்டிப்பாக என்னால அதை சரி பண்ண முடியும். இருந்தாலும் இப்போதைக்கு நீங்க செய்யக்கூடியது எல்லாமே கடுகு எண்ணெய், கடுகு எண்ணெயும் வேப்ப எண்ணெயும் கலந்து இரவு தூங்கும் போது சூடு பண்ணி அந்த இடத்துல தேய்ச்சி விடுங்க. ரொம்ப ரொம்ப சீக்கிரத்துல ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் அது கண்டிப்பாக அதை தீர்க்கணும். நீங்க ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் அதை பாருங்க. என்னால முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கான உதவியா நான் பயணப்படுவேன். கவலைப்பட வேண்டாம், அம்மா இருக்கேன், நீ அழ வேண்டாம், சரியா? நீங்க மறுபடியும் அம்மாவினுடைய புகைப்படம் கூட தேவையில்லை. ஒரு விளக்கேத்து, அந்த குழந்தையினுடைய தலைமாட்டில் ஒரு விளக்கேத்து, விளக்கேத்தி அம்மா வாமா என்னை மன்னிச்சிடுமான்னு மனதார கண்ணீர் சிந்தி அந்த மன்னிப்பை கேட்டு அம்மாவை வாமான்னு சொல்லும் போது இந்த பிரச்சனை மட்டும் இல்ல, உனக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையுமே அம்மா வந்து கண்டிப்பா தீர்த்து கொடுப்பாங்க. மற்றவர்கள் சொல் கேட்டு வருவதல்ல பக்தி, உணர்ந்து உயிராய் நினைப்பதுதான் பக்தி. பக்திக்கும் சும்மா எதிர்பார்ப்புக்கும் உள்ள வித்தியாசத்தை முத புரிஞ்சுக்கங்க. எதிர்பார்ப்புங்கிறது வேற, எதிர்பார்ப்பால வரக்கூடிய பக்திங்கிறது வேற, எதுவுமே எதிர்பார்ப்பு இல்லைன்ற ஒப்படைப்போடு வரக்கூடிய பக்திங்கிறது வேற. சரியா? இன்னைக்கு இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. ரொம்ப நன்றி, வணக்கம்.